அனைவருக்கும் வணக்கம் என்ன யாரும் மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நான் வந்து சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்றேன் நான் சேஃபா இருக்கேன் யாரும் பயப்பட வேணாம் வரக்கூடிய பல வதந்திகளையும் பரப்பவும் வேணாம் நான் பத்திரமா இருக்கேன் அதாவது சில பேர் வந்து என்ன என் மேல அரசியல் சாயம் பூசணும்னு பாக்குறாங்க அரசியலுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது தென் மாவட்டத்தை சேர்ந்த நான் ஜல்லட்டுக்காக தான் வந்த ஒரு சாதாரண பெண்மணியா தான் வந்து இன்னைக்கும் நான் சாதாரண பெண்மணியா தான் இருக்க விரும்புறேன் இந்த அரசியல் சாயம் என் மேல பூசுவது எனக்கு சுத்தமா பிடிக்கல இது மட்டும் நான் அதிமுகவையோ திமுகவையோ எந்த ஒரு கட்சியும் சார்ந்தவள் கிடையாது எனக்கும் இந்த கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என் பின்னாடி ஒரு கருப்பு சட்டை போட்ட நபர் கோஷம் போட்டதாகவும் அவர் திமுகல இருந்தவராகவும் நானும் திமுக சேர்ந்தவராகவும் சொல்லிட்டு இருக்காங்க நான் அவர் யாருன்னு எனக்கு தெரியாது கருப்பு சட்டை போட்டு மெரினா தெரியும் தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியமும் எனக்கு வந்து நிறைய மிரட்டல்கள் வந்தவண்ணா இருக்கு ஆனா இத கண்டு நான் பயப்பட போறதும் கிடையாது நான் ஒரு தமிழ் பெண் ஒரு தமிழ் வீர பெண்ணா கடைசி வரைக்கும் இதுக்காக போராடுவேன் பிரதமர் மோடி அவர்களையோ இல்ல அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா அம்மா அவர்களையோ விமர்சனப்படுத்தணும்ன்றதுக்காகவோ இல்ல அவமானப்படுத்தணும்ன்றதுக்காகவோ இல்ல கஷ்டப்படுத்தணும்ன்றதுக்காகவோ நாங்க வந்து இந்த கோஷங்களை எழுப்பல அவங்க வந்து எங்களுக்கு பேசக்கூடிய இடத்துல இருக்காங்க அவங்களோட பார்வை எங்க மேல திருமணம் அவங்களோட நோக்கம் வந்து எங்க மேல திரும்பணுன்றதுக்காக தான் இந்த கோஷங்கள் எழுப்பப்பட்டதை தவிர அவங்கள விமர்சிக்கும் எந்த ஒரு நோக்கத்திலும் எழுப்பப்பட்டது கிடையாது நான் திரும்பிய சொல்றேன் எந்த கட்சியும் சேர்ந்தவள் கிடையாது நான் ஒரு தமிழ் பெண் தமிழ் பெண்ணாக மட்டுமே இருக்க விரும்புகிறேன் நன்றி